تقدر علينا في الكواكب تنظر، بل وأشرف منه يا سيدي خير النبي.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த துஆக்களிலே அல்லாஹ்விடத்திலே விசாலமான ரிஸ்கை எப்பொழுதும் நாம் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்று நமக்கு Hadhees ஷரீஃபிலே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ரிஸ்க் என்பது ஒரு மனிதனுடைய உழைப்பினால் மாத்திரம் கிடைக்கிறதா அல்லது அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் கிடைக்கிறதா? நாட்டத்தினால் மாத்திரம், உழைக்காமல் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் மாத்திரம் கிடைக்கிறதா அல்லது மனித உழைப்பின் அடிப்படையில் கிடைக்கப்படுகிறதா என்று சொன்னால், இது சம்பந்தமாக சில பெருமனிதர்கள் தங்களுக்கு மத்தியில் பேசிக்கொண்ட சில விஷயங்கள். ஹஜ்ரத் இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரே காலத்தில் வாழ்ந்தவர்கள். இமாம் ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு வியாபாரம் செய்வதற்காக, துணி வியாபாரம் செய்வதற்காக துணி மூட்டையெல்லாம் எடுத்துக்கொண்டு ஹஜ்ரத் இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி இடத்துல வந்து, நான் வியாபாரத்திற்காக வெளியூர் பயணப்படுகிறேன், வருவதற்கு சில மாதங்கள் ஆகலாம், துவா செய்து எனக்கு விசாலமான ரிஸ்க்குக்காக துவா செய்து அனுப்பி வைங்கன்னு சொன்னாங்க. அவங்க துவா செய்து அனுப்பிச்சு வச்சாங்க. ஆனால் போன சில நாட்களிலேயே இமாம் ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி திரும்ப வந்துட்டாங்க. இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, அவ்வளவு சரக்கும் சீக்கிரமாக வித்துருச்சு, இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்களேன்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, நான் போன இடத்துல ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு. ஒரு இடத்துல கால் ஒடிந்த குருவி ஒன்று கீழே கிடந்தது. எங்கிருந்தோ பறந்து வந்த ஒரு குருவி அதனுடைய வாயிலே பக்குவமாக உணவை ஊட்டி கொண்டிருக்கிறது. அதை பார்த்தோன்னே நான் நினைச்சேன், கால் ஒடிந்த குருவிக்கு உணவளிக்கக்கூடிய ரிசுக் அளிக்கக்கூடிய அல்லாஹ் நமக்கு தரமாட்டானான்னு சொல்லி திரும்ப வந்துட்டேன்னு சொன்னாங்க. இமாம் இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, சரிதான், அதிலிருந்து அப்படி ஒரு பாடம் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் கூட அந்த தானும் நன்றாக உணவை உண்டு கால் ஒடிந்த குருவிக்கு உணவை கொடுக்கிறதே, அந்த குருவியா நீ இருந்தா என்ன, நீ ஏன் இந்த நொண்டி குருவியா இருக்கிறேன்னு கேட்டாங்க. நீ ஏன்? ஹஜ்ரத் ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உடனே அவங்க தன்னுடைய பையை தூக்கிக்கிட்டு ரெண்டாவது பெறப்பட்டாங்க என்று வருகிறது. இதுபோல் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு மத்தியில் ஒரு உரையாடல். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி மாணவர். இமாம்களிலேயே அரபு மொழியை தாய்மொழியாக கொண்ட இருவரும் இமாம்கள் இந்த ரெண்டு பேரும், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க.
இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கருத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அறிவார்ந்த வாதங்களும் தீர்க்கமான சிந்தனையும் தன்னுடைய மாணவராக இருந்தாலும் கூட அவங்களுடைய ஒவ்வொரு காரியத்தையும் மெச்சுவார்கள். ஒரு தடவை பேச்சு வரும் பொழுது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹியுடைய கருத்து என்னன்னா, மனிதனுடைய உழைப்பின் வழியாக மாத்திரம்தான் அல்லாஹ் தாலா ரிசுக்கை கொடுக்குறான் அப்படிங்கிறது அவங்களுடைய அழுத்தமான ஒரு நம்பிக்கை. அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தாலும் உழைப்பு அடிப்படை தேவைங்கிறது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்னாங்க. ஒரு தடவை நான் வெளியில போயிட்டு இருந்தேன். ஒரு வயது முதிர்ந்த ஒருவர் ஒரு பெரிய மூட்டையை இழுக்க முடியாம வண்டி இழுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ நான் பார்த்தேன், உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு நான் அவருடைய வண்டியை இழுத்து ஒரு இடத்துல கொண்டு போய் நான் சேர்க்கறதுக்காக வேண்டி சேர்த்தேன். அவர் நிறைய பழ கூடைகள் அதெல்லாம் வச்சிருந்தார். அதனால எனக்கு சில பழங்களை எடுத்து எனக்கு தந்தார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இந்த பழங்கள் எனக்கு வந்தது எப்படி? அவர் உபகாரமாக எனக்கு தந்தாலும் கூட நான் அந்த வண்டி இழுக்கிறதற்கு அவருடைய சுமையை சுமப்பதற்கோ நான் உதவியா இருந்த காரணத்தினால தானே இந்த பழத்தை நான் பெற்றேன் அப்படின்னு சொல்லி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பழத்தை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி இடத்துல அன்பளிப்பாக கொடுத்துட்டாங்க தன்னுடைய உஸ்தாதுக்கு. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, சரி நீங்க வண்டி இழுத்தீங்க சுமந்தீங்க, உங்களுக்கு கிடைச்சிச்சு, எனக்கு இந்த பழம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டாங்க. எனக்கு இந்த பழம் எப்படி வந்துச்சு? நான் எங்கேயும் போய் உழைக்கலையே, நான் எங்கேயும் முயற்சி பண்ணலையே, எனக்கு இந்த பழம் நீங்கள் சன்மானமாக தந்ததல்லவா இது, அதனால அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டும் கிடைக்கிறது அப்படிங்கிறது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க. இன்னொரு கட்டத்தில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, Hadhees இலே வருகிறது, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, Hadhees இலே வருகிறது, பறவைகளை குறித்து வருகிறது, லவ் அன்னக்கும் தத்தவக்கலூன் அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி கமா யர்சுகுக்கும் கமா யர்சுகுத் தைர். அல்லாஹுவின் மீது உரிய முறையில் நீங்கள் தவக்குல் வைத்தால் பறவைகளுக்கு உணவளிப்பதை போல் அல்லாஹ் உங்களுக்கு உணவளிக்கிறான். தகுது ஹிமாசன் தருஹு பித்தானா, காலி வயிறா கிளம்பி போகுது, வயிறு நிரம்பிய நிலையிலே மாலையிலே திரும்பி வருது. எனவே அல்லாஹ் தான் ரிசுக் அளிக்கிறான். நம்முடைய நிலைகளை தாண்டி அல்லாஹ்வுடைய முயற்சி, அல்லாஹ்வுடைய அருளை கொண்டுதான் ரிசுக் கிடைக்குங்கிறது இந்த Hadhees ஐ சொல்லி இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்கன்னா, நீங்க சொல்ற Hadhees இலேயே நான் சொல்றதுக்கான ஆதாரம் இருக்குதுன்னாங்களாம். என்னன்னு கேட்டாங்களா, இல்லை இல்லை, நீங்க சொன்னீங்க பறவைக்கு அல்லாஹ் தாலா தவக்குல் இருக்கிற மாதிரி நமக்கு இருந்துச்சுன்னா அல்லாஹ் பறவைக்கு ரிஸ்க் அளிக்கிற மாதிரி நமக்கு அளிப்பான்னு சொல்லி சரிதான். ஆனால் அதிகாலையில் வெறும் வயிற்றோடு கிளம்பி சென்று மாலையிலே அது திரும்ப வயிறு உடைத்த நிலையிலே வருகிறதுன்னா போகாம கிடைச்சிதான்னு கேட்டாங்களாம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்களா, அது இங்க கூட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துகிட்டே இருந்து இங்க இருந்து எழுந்திருச்சு போகாம தானா வந்தா அதுக்கு உணவு கிடைச்சிச்சுன்னு சொல்லி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க. ஆக இந்த பெருமக்களுடைய உரையாடல்களில் எல்லாம் நமக்கு பாடமாக சொல்கிறார்கள், மனிதனை உழைக்கும்படி அல்லாஹு தாலா ஏவிருக்கிறான். ஹுவல்லதி ஜஅல லக்கும் அர்த தலூலன் ஃபம்ஷு ஃபீ மனாகிபிஹா, இந்த பூமியை நாம் உங்களுக்கு வசமாக்கி தந்திருக்கிறோம், அதிலே நீங்கள் நடந்து சென்று நீங்கள் முயற்சி செய்து உங்களுடைய ரிசுக்கை தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். என்றாலும் மனிதன் முயற்சி அல்லாஹுடைய நாட்டமும் சேர்ந்து இருக்கும் பொழுதுதான் அந்த ரிசுக்கினுடைய நிலைப்பாடுகளிலே நிறைவும் உயர்வும் பெறுகிறது. மனிதனுடைய முயற்சியும் தேவை, அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டும் நடக்கிறது என்று பல்வேறு பாடங்கள் வழியாக நாமும் உணர்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விசாலமான ரிஸ்கை தந்தருள்வானாக. அதற்கான வழிகளை அல்லாஹ் நமக்கு லேசாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி.